Needhi kadhaigal TV.
அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல அன்னைக்கு காலையில நேரம் பூசணிக்காய் தோட்டத்திலிருந்து வயசான பாட்டியான சீத்தம்மா நடந்துகிட்டு கூடவே ஒரு நாயையும் கூட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. வெளியில ஆகாயத்தை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு தேவி, என்னவோ மனசுக்கு நிம்மதியா இருக்கு. எனக்கு இல்லாம புதுசா பேசிக்கிட்டு இருக்கீங்க அத்தை, என்ன ஞாபகம் வந்துச்சு உங்களுக்கு? அப்பெல்லாம் இந்த மாதிரி மழை பெய்யற மாதிரி இருந்துச்சுன்னா என் புருஷனோ என் புள்ள சேகரும் அம்மா மட்டன் குழம்பு செஞ்சு கொடுமான்னு கேட்பாங்க, நானும் செஞ்சு கொடுப்பேன். அப்பதான் சேகர் அங்க வந்தான்.
என்னம்மா தேவிக்கிட்ட ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க போல.
ஒன்னும் இல்லடா, சின்ன வயசுல இந்த மாதிரி மழை பெய்யும் போது மட்டன் குழம்பு வேணும்னு கேட்டு விரும்பி சாப்பிடுவியே, அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம்மா, நீ செய்யற மட்டன் குழம்பு சுவையே தனிதான். நானும் அப்பாவும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவோம்.
அப்போ சீத்தம்மாவோட பேரனான ராஜு அவங்க பாட்டிய பார்த்து,
பாட்டி, நீ சொல்றத கேட்கும்போது எனக்கும் மட்டன் குழம்பு சாப்பிடணும் போல இருக்கு. அப்பா கிட்ட மட்டன் வாங்கிட்டு வர சொல்லு, எனக்கும் செஞ்சு கொடு பாட்டி. உங்க பாட்டி இங்க எங்கேயுமே மட்டன் வாங்கி சமைக்க மாட்டாங்கடா. என் அப்பாவோட நண்பர் வாங்கிட்டு வந்த மட்டனை மட்டும்தான் அவங்க சமைப்பாங்க.
அப்படி இல்லப்பா, அண்ணன் வரும்போது ஊர்ல இருந்து வாங்கிட்டு வர மட்டனு ரொம்ப நல்லா இருக்கும், அதுவே செஞ்சு எனக்கும் பழகி போச்சு. இந்த மாதிரி மழையில பானையில மட்டன் குழம்பு செஞ்சா அதோட சுவையே தனிதான். நீங்க சொல்றது எல்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனா இந்த நேரத்துல நமக்குன்னு போய் யாரு மட்டன் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க சொல்லுங்க?
உனக்கு தெரியாது தேவி, எங்க அம்மா ரங்கையா மாமாவை பத்தி நினைச்சாங்கன்னா ஒரு வாரத்துல அவர் வந்துடுவாரு.
அப்படியா? இது அதிசயம்தான். சரி அத்தை, உங்களுக்கு ஏன் அந்த மட்டன் குழம்புன்னு அவ்வளோ பிடிக்கும்? அது என்னவோ மழை வந்தாலே மட்டன் குழம்பு ஞாபகம் தான் வருது. அந்த காலத்துல எங்க பாட்டி பாக்கு மட்டையும் அடுப்புல போட்டு எரிச்சு அதுல தான் மட்டன் குழம்ப செஞ்சு கொடுப்பாங்க. அந்த சுவை ரொம்ப நல்லா இருக்கும். நான் செய்ய கத்து கொடுக்கறேன், நீயும் நல்லா கத்துக்கிட்டு அத சமைச்சு கொடு. அப்படி ரெண்டு நாள் ஆனதுக்கு அப்புறமா ரங்கையா சீத்தம்மா வீட்டுக்கு வந்தாரு.
தங்கச்சி நல்லா இருக்கியாம்மா? பாத்தியா தேவி, நான் தான் சொன்னேன்ல அம்மா நினைச்சு ஒரு வாரத்துக்குள்ள மாமா வந்துடுவாருன்னு. என்னடா என்னை பத்தி என் பொண்ணுக்கிட்ட ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க போல. ஒன்றும் இல்லை மாமா, நேற்று தான் உங்களை பத்தி நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அதனால தானா சீதாம்மாவை பார்க்கணுங்கிற எண்ணம் என் மனசுக்குள்ள வந்துச்சு. இதோ ஓடி வந்துட்டேன். வந்தது வந்தீங்க, வரும்போது மட்டன் வாங்கிக்கிட்டு வந்தீங்களா? நான் மட்டன் வாங்கிக்கிட்டு வரலன்னு உங்ககிட்ட யாருன்னா சொன்னாங்களா? நான் மட்டன் வாங்காம வருவனாடா? நேத்து மழை வர மாதிரி இருந்துச்சு, அதனால சீதாம்மாவுக்கு என் ஞாபகம் வந்திருக்கும்னு தோணுச்சு. அதான் கையோட மட்டன் வாங்கிட்டு வந்தேன்.
பாத்தியா சேகர், எங்க அண்ணன் என்னை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு. அண்ணன் மட்டன் குழம்பு செஞ்சு கொடுக்கறேன், நல்லா வயிறார சாப்பிட்டு போகலாம்.
அதை நீ சொல்லணுமா தங்கச்சி? இன்னைக்கு நல்லா மட்டன் குழம்பு சாப்பிட போறோங்கிற ஆசையில காலையிலேயே கிளம்பி பட்டினியோட எல்லாம் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
சரிண்ணே, ஒரு மணி நேரத்துல சமைச்சு கொடுத்துடுறேன். அப்படி உக்காந்துக்கிட்டு நீங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருங்க. அப்ப சமையல் அறையில சீத்தம்மா தேவி ரெண்டு பேருமே இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆமா, இந்த மட்டன் குழம்பு எப்படிதான் அத்தை செய்றீங்க? அது ஒன்னும் இல்ல மருமகளே, கறிய நல்லா கழுவி வச்சுக்கிட்டு அடுப்புல பானையை வச்சு பானையில கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாம் இடிச்சு போட்டுட்டு உப்பு காரம் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், தனியாத்தூள் இது எல்லாத்தையும் போட்டுட்டு கூடவே கறியை போட்டு தண்ணியை ஊற்றி வேக வச்சா முடிஞ்சுது. அட, இவ்வளோ சுலபமா மட்டன் குழம்பு? சமையல எல்லாராலையும் செய்ய முடியும், ஆனா சுவையா சில பேரால மட்டும்தான் செய்ய முடியும். சமைக்கும் போது சமையல்ல தான் அந்த மனசு இருக்கணும். அதுவும் நமக்கு பிடிச்சவங்களுக்காக சமைக்கும் போது நாம பாசமா சமைப்போம் இல்லையா, அதனாலேயே குழம்புல சுவை கூடும். எந்த வேலையும் நாம விருப்பப்பட்டு செஞ்சா மட்டும்தான் அந்த வேலையோட பலன் நல்லபடியா கிடைக்கும். பிடிச்ச வேலையா இருந்தாலும் பொறுமையா, சந்தோஷமா, நிதானமா, கவனமா செஞ்சா மட்டும்தான் செய்யற வேலையில வெற்றியும் கிடைக்கும். நீங்க சொல்றது உண்மைதான் அத்தை. எங்களை மாதிரி பெரியவங்க சொல்றத கேட்டா நீங்களும் வாழ்க்கையில நல்லதா இருப்பீங்க.
தங்கச்சி, வாசம் மூக்க தொலைக்குது. இன்னும் எவ்வளோ நேரம் சமைச்சிக்கிட்டே இருக்க போற? சீக்கிரம் போடுமா, ரொம்ப பசிக்குது.
அட இருங்க அண்ணா, இன்னொரு கால் மணி நேரத்துல சமையல் முடிஞ்சிரும், அப்ப சாப்பாடு கொடுக்குறேன். அத்தை, உண்மையிலேயே குழம்பு வாசம் மணக்குது, எனக்கே சாப்பிடணும் போல இருக்கு. சரி அத்தை, எனக்கு ஒரு சந்தேகம், இப்ப எதுக்கு உங்களுக்கு மட்டன் குழம்பு செய்யணும்னு தோணுச்சு? அப்பெல்லாம் உங்க மாமா எனக்கு மட்டன் சாப்பிடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு எவ்வளவு தூரம் ஆனாலும் பரவாயில்ல, எங்க மட்டன் கிடைக்குதோ வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. எனக்கு மழை காலத்துல தான் இந்த மட்டன் குழம்பு சாப்பிடணும்னு தோணும். அப்படியா அத்தை? அப்ப மாமா உங்களை ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டாரு போல. நல்லபடியாவா? என்ன தங்க மாதிரி பாத்துக்கிட்டாரு.
அப்படின்னா இப்ப நான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிறது இல்லையாம்மா?
உனக்கு சமையல் அறையில என்னடா வேலை? திருட்டுத்தனமா நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, குழம்பு ஆயிடுச்சான்னு பார்க்க வந்தேன்.
பாத்தியா தேவி, இவனோ இப்படிதான். மட்டன் குழம்பு நான் செய்ய ஆரம்பிச்சா போதும், அதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் எப்போ எப்போ கொடுப்பாங்கன்னு காத்துக்கிட்டு இருப்பான். அந்த அளவுக்கு இவனுக்கும் மட்டன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். சீத்தம்மா சொன்னதை கேட்டு தேவி சிரிச்சுக்கிட்டு, உண்மைதானே அத்தை, இந்த வாசம்தான் பசியே கிளறுதே, யாராலையும் அமைதியா இருக்க முடியாது, சாப்பிடணும்னு தான் தோணும்.
இன்னும் எவ்வளோ நேரம் தங்கச்சி? வயிறெல்லாம் வலிக்குது, சீக்கிரம் சமைச்சு கொடுமா, பசிக்குது.
எதுக்கு எல்லாரும் இப்படி அவசரப்படுறீங்க? குழம்பு செய்யறதுக்கான நேரம் கூட கொடுக்க மாட்டீங்களா? சீத்தம்மா சொன்னதை கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க. இப்படியே கொஞ்ச நேரமும் ஆச்சு. சீத்தம்மா எல்லாருக்குமே மட்டன் குழம்ப பரிமாறினாங்க.
அம்மா, குழம்பு ரொம்ப நல்லா இருக்கு. எப்படிம்மா உன்னால இப்படி சமைக்க முடியுது? இந்த மட்டன் குழம்பு வாசத்துக்கு ஊர்க்காரங்க எல்லாரும் இங்க வந்துட போறாங்க.
சரிடா, ரொம்ப புகழாத, இன்னும் கொஞ்சம் குழம்பு வேணும்னா கேளு கொடுக்கறேன். அவரு சொன்னது உண்மைதான் அத்தை. உண்மையிலே மட்டன் குழம்பு ரொம்ப நல்லா இருக்கு. உங்க கைக்கு இந்த மட்டன் குழம்பு செய்யற கலை தானாவே வந்துருச்சு போல தெரியுது. எனக்கும் இந்த மழை காலத்துல இந்த மட்டன் குழம்பு அப்படியே ஞாபகத்திலேயே நின்னுடும். இனி எப்ப மழை பெஞ்சாலும் மட்டன் குழம்பு செஞ்சு கொடுங்கன்னு கேட்க போறேன்.
பாட்டி, இந்த குழம்ப மறுபடியும் பண்ணுவியா?
எதுக்குப்பா அப்படி கேக்குற?
இந்த குழம்பை என் நண்பர்களுக்கும் கொண்டு போய் கொடுக்கணும்ல பாட்டி.
சரி சரி, உன் நண்பர்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வா, எல்லாருக்குமே நான் சமைச்சு கொடுக்கறேன். ஆனா மட்டன் குழம்பு சமைச்சு கொடுக்கணும்னா நீங்க எல்லாரும் படிச்சு நல்ல மார்க் எடுக்கணும்.
சரி பாட்டி, நிச்சயமா நல்ல மார்க் எடுக்கிறேன்.
அப்பதான் பக்கத்து வீட்டு தங்கம்மா அங்க வந்தா. என்ன சீத்தம்மா, குழம்பு மணம் ஊர் முழுக்க பரவிக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு உன் வீட்டுல நீ மட்டன் குழம்பு தான் செஞ்சிருக்கணும். உன்ன மாதிரி யாரால செய்ய முடியும்? அம்மாடி தேவி, ஒரு கிண்ணத்தை எடுத்துட்டு வாம்மா, தங்கம்மாவுக்கு கொஞ்சம் குழம்பு கொடுக்கலாம். தேவையில்லம்மா, கிண்ணம் நான் எடுத்துட்டு வந்திருக்கேனே. அதை கேட்டு அங்க இருந்தவங்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உங்களை மாதிரி மட்டன் குழம்பு யாராலையும் செய்ய முடியாது சீத்தம்மா. நான் மழை வர மாதிரி இருக்கும் போதே நினைச்சேன், இந்த மாதிரி நேரத்துல சீத்தம்மா கையால செஞ்சு கொடுக்குற மட்டன் குழம்பு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு. பார்த்தா உடனே அந்த மட்டன் வாசம் எங்க வீட்டு வரைக்கும் வந்துருச்சு. சீத்தம்மா அவங்க புருஷனோட போட்டோவை வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி மட்டன் குழம்பு சோறும் போட்டு வச்சாங்க. அப்பதான் ஜோரா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. என்ன அத்த, போட்டோக்கு முன்னாடி சாப்பாடு போட்டு வச்சிருக்கீங்க? அப்போ சீத்தம்மா ரொம்ப அமைதியா, என்னவோ உங்க மாமனார் ஞாபகம் வந்துருச்சுமா, நான் மட்டன் குழம்பு செஞ்சு கொடுத்தா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாரு. எங்க அம்மா சொல்லுவாங்க, மனுஷங்க உயிரோட இருக்கும் போதே அவங்கள நல்லபடியா பாத்துக்கணும்னு. ஒரு தடவை அவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள நாம எவ்வளவு கூப்பிட்டாலும் அவங்க என்னைக்குமே திரும்ப வர மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
என்ன தங்கச்சிமா இது, அவனை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தா அவன் மறுபடியும் வந்துட போறானா என்ன? சரி, அது எல்லாத்தையும் விடு. இந்த மட்டன் குழம்ப மறுபடியும் நீ என்னைக்கு செஞ்சு கொடுக்க போற?
அடுத்த வருஷம் சமைச்சு கொடுப்பேன்னு நினைக்கிறேன்.
என்னம்மா இப்படி சொல்ற?
ஆமா, மழை காலம் வர வேண்டாமா? அதை கேட்டு எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, மனுஷங்க நம்ம கூட இருக்கும் போதே அவங்கள நாம நல்லபடியா பாத்துக்கணும், அவங்க கூட நல்லபடியா பழகணும், அவங்களுக்கு விருப்பமானதை செய்யணும். ஏன்னா கூட தான் இருக்காங்களேன்னு அவங்கள நாம அலட்சியப்படுத்திட்டோம்னா நாளைக்கு அவங்க நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறமா நாம என்னதான் அழுது கூப்பிட்டாலும் சரி, அவங்க நிச்சயமா நமக்காக திரும்ப வர போறதில்லை இல்லையா?
ஒரு காலத்துல ஒரு ஊர்ல ராகவையாவுடைய குடும்பம் இருந்துச்சு. ராகவையாவுக்கு மனைவி தேவியும் புள்ள பாலுவும் இருந்தாங்க. ராகவையா புள்ளைய நல்லபடியா படிக்க வச்சாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா பாலுவுக்கு பட்டணத்துல வேலை கிடைச்சு அவன் குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தான்.
என்னடா, எங்க கிளம்பிக்கிட்டு இருக்க? வேலைக்காக பட்டணத்துக்கு கிளம்புறேன்ப்பா. முந்தா நேத்து தானே வந்த, அதுக்குள்ளார கிளம்புறியே. உனக்கு தெரியும் தானப்பா, வேலைக்கு போய் தானே ஆகணும். இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம ஊருக்கு என்ன மாத்திடுவாங்க, அப்புறம் எந்த கஷ்டமும் இருக்காதுப்பா.
சரி, கல்யாணம் எப்படா பண்ணிக்க போற? அதுக்குள்ள அங்க வந்த ராகவையாவோட நண்பன் பீமையா,
உன் பிள்ளைக்காக நல்ல சம்பந்தம் நான் பார்த்துட்டு வந்திருக்கனேம்மா.
அப்படியான அந்த பொண்ணு எந்த ஊரு?
நம்ம பக்கத்து ஊரு தாம்மா அந்த பொண்ணு. பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, லட்சணமான பொண்ணும் கூட. ஆனா ஆனா என்னடா, அது என்னன்னோ சொல்லி தொலை. அந்த பொண்ணு ஒன்றும் பெருசாக படிக்கலை, ஆனால் உன் புள்ள நல்லா படித்து நல்ல வேலையிலையும் இருக்கான். படிப்பு முக்கியம் இல்லை, பொண்ணு நல்ல பொண்ணு தானே. ரொம்ப நல்ல பொண்ணுடா, அதான் அந்த சம்பந்தத்தை கொண்டு வந்திருக்கேன். அப்போ அந்த பொண்ணையே முடிவு பண்ணிடலாம். எனக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லை
அப்படின்னு சொன்ன உடனே பாலுவுக்கும் சீதாவுக்கும் ஒரு நாள் கல்யாணம் நடந்துச்சு. ஒரு நாள் பாலு,
சீதா, என் நண்பர்கள் வந்திருக்காங்க, அவங்களுக்கு சூடாக காஃபி கொண்டு வா.
சீதா சரி அப்படின்னு சொல்லி சமையல் அறைக்குள்ள போய் யோசிச்சுக்கிட்டு இருந்தா. இந்த காஃபினா என்னவா இருக்கும்? அத்தை கிட்ட கேட்கலான்னு பார்த்தா பயமா இருக்கே, அவங்க வேற என்ன திட்டிடுவாங்க. சரி, நானே யோசிச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணி கொண்டு போறேன். அப்படி கொஞ்ச நேரத்துல கிளாஸ்ல ஏதோ கருப்பா ஒரு தண்ணியை கொண்டு வந்து சீதா ரெண்டு பேருக்குமே குடிக்க கொடுத்தா. அதை குடிச்சு எல்லாரும் வாந்தி எடுத்துட்டாங்க. அதை பார்த்த பாலு ரொம்ப ஆச்சரியமா,
என்ன சீதா இது, காஃபி இப்படி இருக்கு?
நீங்க தானே காஃபின்னு ஏதோ கேட்டீங்க, அதை நம்ம தோட்டத்துல விளைஞ்சிருந்த பாவக்காவை பறிச்சு அதை அரைச்சி அது கூட பருப்பெல்லாம் போட்டு இதை சமைச்சு கொண்டு வந்தேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சேன். அப்படி சீதா அப்பாவித்தனமா சொன்னதை கேட்டு பாலு,
நல்ல வேளை பாவக்காவை கலந்த, வேற எதுனா காயை கலந்து இருந்தீனா எங்க உயிருக்கு என்ன இருக்குமோ என்னமோ.
வேற ஏதாவது கலந்தா உங்க உயிர் போயிடும்னு எனக்கு தெரியாதா? அப்ப பாலுவோட நண்பனான ராமு,
அம்மாடி தங்கச்சி, உனக்கு அந்த அறிவு இருக்கிறதால நாங்க இப்போ உயிரோட இருக்கோம். இனிமே இங்க எப்ப வந்தாலும் நாங்க சாப்பிட எதுவும் கேட்க மாட்டோம்.
சரி இருங்கண்ண, வேற காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்
எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் வாழணும்னு ஆசை இருக்குமா, அதனால உன் வீட்டு பக்கம் வராம இருக்கிறது நல்லது.
அப்படின்னு சொல்லி பாலுவோட நண்பர்கள் எல்லாரும் அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. இப்படியே நாட்களும் போச்சு.
அப்பா, நாங்க பட்டணத்துக்கு கிளம்புறோம்.
என்னடா இது, சீதாவுக்கு இங்க இருந்துதான் பழக்கம், பட்டணத்தை பத்தி எதுவுமே தெரியாது. அவ பட்டணத்துல எப்படி வந்து வாழுவா?
போக போக அவளே பழகிப்பாம்மா, வேற வழியும் இல்லல்ல.
அப்படி பாலு சீதா ரெண்டு பேரும் சேர்ந்து பட்டணத்துக்கு கிளம்புனாங்க.
சீதா, கிளம்பலாமா?
முதல்ல பொருள் எல்லாத்தையும் வண்டியில ஏத்துங்க.
என்ன இது, பட்டணத்துக்கு போறதுக்கு இவ்வளோ பொருளா? உனக்கு என்ன அறிவு கெட்டு போச்சா?
அப்படி என்னங்க இருக்கு? ஒரு ட்ரங்கு பெட்டி, ஒரு மெத்தையும் கட்டிலும், அப்படியும் ஒரு பீரோவும் இருக்கு.
இதெல்லாம் பார்க்க எப்படி இருக்குது தெரியுதா? ஏதோ வியாபாரத்துக்கு போற மாதிரி இருக்கு. அங்க எல்லாமே இருக்கு, இதை கொண்டு போக வேண்டியதில்ல.
சரி அப்படின்னா இந்த ட்ரங்கு பெட்டி மட்டும் எடுத்துட்டு போயிடலாம். அதுக்கு பாலு சரி அப்படின்னு சொன்னான். மொத்தத்துல பாலு சீதா ரெண்டு பேரும் கிராமத்துல இருந்து பட்டணத்துக்கு கிளம்புனாங்க. அங்க பாலுவையும் சீதாவையும் பார்த்து பாலு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ராஜுவும் ராஜு மனைவியும் சிரிச்சாங்க.
என்னடா இவ்வளோ பொருள் கொண்டு வந்திருக்க? உனக்கு இதுல இருந்து எதனா வேணுமாடா? அட சும்மா கிண்டலுக்கு சொன்னடா, ஏன் கோவப்படுற?
அடுத்த நாள் சீதா கிட்ட லக்ஷ்மி, என்ன சீதா வீட்டுக்கு முன்னாடி என்னமோ தெளிச்சுக்கிட்டு இருக்க? இது மாட்டு சாணம், மாட்டு சாணம் கலந்த தண்ணி. மாட்டு சாணமா? அதை கூட வாசல்ல தெளிப்பாங்களா என்ன? பாக்குறதுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குல்ல? அட, சாணி தெளிக்கிறத பத்தி நினைச்சு ஏன் கவலைப்படணும்? சாணி தெளிச்சோம்னா எந்த ஒரு பூச்சி பொட்டும் வீட்டுக்குள்ள வராது. சாணி தெளிக்கிறத பத்தி உங்களுக்கு தெரியாதா என்ன? நீங்களும் சாணி தெளிச்சு பாருங்க வாசல்ல, அப்ப பூச்சி பொட்டு எதுவுமே உங்க வீட்டுக்குள்ள வராது. அப்படியே அரிசி மாவுல கோலம் போடுறது அழகுக்கு மட்டும் இல்ல அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு காரணம் இன்னொன்னு இருக்கு. என்ன காரணம் அது? இது தான தர்மம் பண்ற மாதிரி. சின்ன சின்ன பூச்சிங்க, எறும்புங்க, குருவிங்க எல்லாம் வந்து நம்ம அரிசி மாவுல கோலம் போட்டதுனால அந்த அரிசிய சாப்பிடும்ல. ம், நீ கிராமத்து பொண்ணா இருந்தாலும் ரொம்ப புத்திசாலி பொண்ணுதான். உன்னை பார்த்து நிறைய விஷயம் கத்துக்கணும். சரி சரி, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா? என்ன கேளு. ஆ, என் வீட்டுக்காரு தினமும் துணியை போய் இஸ்திரி பண்ணிட்டு வரேன்னு சொல்லி துணியை எடுத்துக்கிட்டு எங்கேயோ போறாரு. அவரு போகும்போது கலைஞ்சு இருந்துச்சு அந்த துணி. ஆனா திரும்ப வரும்போது ஒரு மடிப்பு கூட இல்லாம ரொம்ப நல்லபடியா வந்துச்சே, அது எப்படி வந்துச்சு? அதுவா, ஒரு இரும்பு பெட்டியில எரியிற அடுப்பு கறிய போட்டு அதுல துணியை வச்சு தேய்ப்பாங்க. அந்த துணி அப்போ சுருக்க நிமிறதுக்கு காரணம் அந்த பெட்டிக்குள்ள இருக்கிற சூடுதான். ஆனா இது கூட உனக்கு தெரியாது? எனக்கு எப்படி தெரியும்? எங்களது கிராமம். சரி, ஒண்ணு பண்ணலாம். எங்க கிராமத்து வழக்க பழக்கம் எல்லாம் நான் கத்து கொடுக்கறேன். இந்த பட்டணத்து பழக்க வழக்கம் எல்லாம் நீ கத்துக்கொடு. சரி சீதா. ஆனா ஒண்ணு, வெளியில பணம் கொடுத்து இஸ்திரி பண்றதை விட வீட்ல பண்ணலாம்ல. அப்படி வீட்லயே பண்ணா பணம் மிச்சம்ல. உனக்கு தெரியுமா? கத்துக்கிறேன். ரெண்டாவது நாள் பாலுவை பார்த்த லக்ஷ்மி, என்னங்கண்ண துணியெல்லாம் கிழிஞ்சு போயிருக்கு?
என்ன பண்றது, சீதா பண்ண வேலையில என் சட்டை இப்படி ஆயிடுச்சு. என்னதாண்டா ஆச்சு? வெளியில இஸ்திரி பண்ண துணியை கொடுத்தா காசு செலவாகுதுன்னு எங்க வீட்டில் ஒரு ட்ரங்கு பெட்டி இருக்குல்ல, அதுக்குள்ள நெருப்பை போட்டு இப்படி பண்ணியிருக்கா. இஸ்திரி பண்ண சின்ன இரும்பு பெட்டியை வச்சுப்பாங்க, அவ்வளோ பெரிய ட்ரங்கு பெட்டியை யூஸ் பண்ணதால இப்படி ஆயிடுச்சு.
என்ன என்ன பண்ண சொல்றீங்க? வீட்டுல வேற இரும்பு பெட்டி எதுவுமே இல்ல. உங்களுக்கு வேலைக்கு நேரமாகுது அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது என் ட்ரங்கு பெட்டி தான் என் பார்வையில பட்டுச்சு. சரி, அதான் இரும்பு பெட்டி இருக்கேன்னு அதுக்குள்ள நெருப்பு போட்டு தான் துணி மேல வச்சேன். நல்லா சுருக்கையெல்லாம் நிமிரணும்னு அதிக நேரம் வச்சேன். அது பார்த்தா சட்டைய எரிச்சு பிடிச்சு. பாலு சீதா பேசினதை கேட்டு ராஜுவும் லக்ஷ்மியும் சத்தமா சிரிச்சாங்க.
சரி விடுமா, இது வெயில் காலம்ல, அந்த சட்டை அவனுக்கு நல்லா பயன்படும். குளு குளுன்னு காத்து வரும். அப்புறம் மழை காலத்துல கூட மழை வர்றத சுலபமா தெரிஞ்சுக்கலாம்.
ராஜு சொன்னதை கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க. சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் பாலு கிட்ட ராஜு,
என்னடா யோசிக்கிற? ஒன்றும் இல்லடா, சீதா பட்டணத்துக்கு வந்தோம் கிராமத்து பழக்க வழக்கங்களை மறக்கல. அவ செய்யறதெல்லாம் பார்த்து எனக்கு கஷ்டமா இருக்கு. என்ன பண்றதுனே புரியல. டேய், அந்த பொண்ணு ஒன்றும் முட்டாள் கிடையாது, கொஞ்சம் அப்பாவி அவ்வளவுதான். பட்டணத்துக்கு மொத தடவையா வாழ வந்திருக்கு. அவ விருப்பப்படி வாழ விடு. யாரா இருந்தாலும் அவங்க விருப்பப்படி வாழறது அவங்க உரிமை. சீதாவையும் அவ விருப்பப்படியே விட்டுடு. சரிடா, நான் அப்படியே அவளை விட்டுடுறேன்.
இப்படியே சில நாட்களும் போச்சு. என்ன லக்ஷ்மி, ரொம்ப பதட்டமா இருக்க? என் புள்ளைக்கு உடம்பு சரியில்லை. எத்தனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாலும் எந்த ஒரு பயனும் இல்லை. அவன் எப்ப குணமாவானே தெரியல. சரி இரு, நான் போய் மருந்து எடுத்துட்டு வந்து கொடுக்கறேன். அதை குடிக்கவே சரியா போயிடும். அப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சீதா ஒரு மருந்து கொண்டு வந்து லக்ஷ்மி கிட்ட கொடுத்தா. இந்த கசாயத்தை குடிக்கவையே சாயந்தரத்துக்குள்ள சரியா போயிடும். இந்த கசாயத்துல என்ன கலந்திருக்க? எவ்வளவு மருந்து சாப்பிட்டாலும் குறையாத இந்த ஜுரம் இதுல எப்படி குறையும்? ஒன்னும் இல்ல, நாலு மிளகு சீரகம் திப்பிலி இதெல்லாம் போட்டு கசாயம் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். நமக்கு உடம்பு முடியாத நேரத்துல இந்த கசாயத்தை குடிச்சோம்னா சீக்கிரமாவே நாம குணமாயிடுவோம். அப்பதான் அங்க வந்த பாலும் ராஜு கிட்ட லக்ஷ்மி நடந்தது எல்லாத்தையும் சொன்னான்.
பாத்தியா பாலு, உன் பொண்டாட்டியோட திறமைய யாரையும் குறைவா நினைக்க கூடாது. சீதா திறமையான பொண்ணு தான். மருந்தெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துருக்கா. அதை குடிச்சதும் என் புள்ள தெளிவாயிட்டான் பாரு. நீ சொல்றது சரிதான்டா.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, எப்பவுமே யாரையுமே நாம மட்டமா நினைக்க கூடாது. எல்லாருக்குள்ளாரையும் ஒரு திறமை இருக்கும். ஒருத்தங்களை மட்டமா நினைக்காம கொஞ்சம் நிதானமா அவங்களோட பழகி பார்த்தா அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நாம கத்துக்கலாம். அவங்களுக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க கத்து கொடுத்து வாழ்ந்துக்கணும். ஒரு காலத்துல ஒரு ஊர்ல சின்னையாவோட குடும்பம் இருந்துச்சு. சின்னையாவுக்கு மனைவியான தேவியும் புள்ளையான ராஜுவும் இருந்தாங்க. சின்னையா அவனுக்குன்னு இருந்த கொஞ்சம் வயல்ல விவசாயம் செஞ்சுதான் குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தான்.
தேவி, என்ன பண்றதுன்னே புரிய மாட்டேங்குது. இந்த வருஷம் விவசாயம் செய்ய விதை வாங்கவே பணம் வேணும். ஒருவேளை நான் கடன் வாங்குறேன்னு வச்சுக்கோ, விளைச்சல் சரியா வரலன்னா ரொம்ப கஷ்டமாயிடும்.
நீங்க சொல்றது என்னமோ சரிதாங்க. ஆனா அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம நாமளே கற்பனை பண்ணிக்கிட்டா எப்படி சொல்லுங்க? நமக்கு வேற வழியும் இல்லைங்க. கடன் வாங்கி விதைய வாங்கி தான் ஆகணும். மொத்த பாரத்தையும் அந்த கடவுள் மேல போட்டுருங்க. கடவுள் நிச்சயமா நமக்கு துணையாதான் நிப்பான். தைரியமா நீங்க முன்னாடி எடுத்து வைங்க.
சரி தேவி, என்ன வேணும்னாலும் நடக்கட்டும், தைரியமா ஒரு அடி எடுத்து வைக்கிறேன்.
அப்போதான் அங்க வந்த ராஜு,
அப்பா, இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல வாத்தியார் என்ன பாராட்டினாரு, எதுக்குன்னு தெரியுமா? எதுக்காக இருக்க போது, நல்லா படிச்சிருப்ப, அதனால பாராட்டி இருப்பாரு. என்னப்பா நீ நீயே சொல்லிட்ட, நான் உன்கிட்ட சொல்லலான்னு இருந்தேன். என் புள்ளைய பத்தி எனக்கு தெரியாதா சொல்லு? நான் படுற கஷ்டம் எல்லாமே உனக்காகத்தானப்பா. நீ நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும், சரியா? சரிங்கப்பா.
அடுத்த நாள் சின்னையா அந்த ஊரோட ஜமீன்தாரான ராகவையா கிட்ட போய்,
கொஞ்சம் பணம் கடனா தேவைப்படுதுங்க ஐயா. கடனெல்லாம் கொடுக்கறேன், ஆனா சரியான நேரத்துல வட்டியோட அசலையும் சேர்த்து கொடுக்கணும். சரிங்க ஐயா. என்னை பத்தி உனக்கு தெரியும்ல, யாரு கடன் கேட்டாலும் உடனே கொடுப்பேன். ஆனா நேரத்துக்கு சரியா பணத்தை திருப்பி கொடுக்கலன்னா வட்டிக்கு வட்டி போட்டு வாங்குவேன். அவ்வளோ தூரம் கொண்டு போக மாட்டேங்க, கடனை தீர்த்துடுவேன்.
அப்படின்னு சின்னையா ராகவையா கிட்ட கடனா பணம் வாங்கி விதைகளை வாங்கிட்டு வந்து விவசாயம் ஆரம்பிச்சான்.
தேவி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பயங்கரமா மழை பெய்யும் போல இருக்கே.
எனக்கும் அப்படிதாங்க தோணுது. ஆனா இப்ப நம்மளால எதுவும் பண்ண முடியாது. பாரத்தை கடவுள் மேல போட்டுருங்க. சின்னையா நினைச்ச மாதிரியே அன்னைக்கு ராத்திரி முழுக்க பயங்கரமா மழை பெஞ்சதுல விளைச்சல் எல்லாமே வீணா போயிடுச்சு. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் சின்னையா கிட்ட தேவி, என்னங்க ராகவையா நம்ம வீட்டுக்கு ஒரு ஆளை அனுப்பி வச்சிருக்காரு.
அப்படியா? எதுக்கு தேவி?
நீங்க அவர்கிட்ட வாங்கின கடனை சீக்கிரமா கொடுக்கணுமாமா.
ஆமாம் தேவி, அவர் கொடுத்த அவகாசம் முடிஞ்சு போச்சு. இந்நேரம் நான் பணத்தை திரும்ப கொடுத்துருக்கணும். நான் போய் ஒரு வார்த்தை பேசிட்டு வரேன்.
அப்படி சின்னையா ராகவையா கிட்ட,
ஐயா, உங்ககிட்ட வாங்கின கடனை தீர்க்க எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும். உன்னால் கடனை தீர்க்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். பேசாம நான் ஒரு யோசனை சொல்கிறேன். என்னங்க ஐயா அது? எனக்கு மலைக்கிட்ட வயல் இருக்கு. ஆனால் அந்த இடத்துல நிறைய பாறைகளும் மரங்களும் இருக்கு. அது எல்லாத்தையும் நீ அங்கேருந்து எடுத்துட்டினா நான் அங்கே விவசாயம் பண்ணிப்பேன். ஆனால் அங்கே வேலை செய்ய யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அதுக்கு தான் உன்னை கூப்பிடுறேன். நீ அங்கே போய் வேலை செஞ்சேன்னு வச்சுக்கோ, உனக்கு கொடுக்குற கூலி பணத்தில் பாதி பணத்தை உனக்கு கொடுத்த கடனுக்காக எடுத்துக்கிறேன். உனக்கு உன்னோட கடனும் தீரும், அப்படியே எனக்கு என்னோட வேலையும் ஆகும். சரிங்கய்யா, நீங்கள் சொன்ன மாதிரியே செய்யறேன்.
அப்படி சின்னையா அடுத்த நாள்ல இருந்தே ராகவையாவோட வயல்ல வேலை பார்க்கறதுக்காக போனான். அப்போ ஒரு நாள் ராஜு அவங்க அப்பா கிட்ட,
அப்பா, இன்னைக்கு எனக்கு பள்ளிக்கூடம் இல்லைல்ல, எனக்கு வீட்டில் இருக்க பிடிக்கல. பேசாம நானும் உங்க கூட வேலைக்கு வரேன்ப்பா, ஒத்துக்கோங்கப்பா. சரிப்பா, கூட்டிட்டு போறேன். எப்பவும் யாரும் இல்லாம தனியாக தான் வேலை பார்ப்பேன். இன்னைக்கு நீ துணையா இருப்பல்ல
அப்படின்னு சொல்லி சின்னையா ராஜுவை அவர் கூடவே கூட்டிக்கிட்டு போனாரு.
அப்பா, அங்க கொஞ்சம் பாருங்க. என்ன பார்க்க சொல்ற? உங்களுக்கு தெரியலையா? அங்க பாருப்பா, தூரத்துல மலைக்கு பக்கத்துல. ஆமாப்பா, நான் இத்தனை நாள் இதை கவனிக்கலையே. ஏதோ சின்ன குகை மாதிரி இருக்கு. அப்பா வாங்கப்பா, அங்க போகலாம். போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நான் எப்பவும் குகைகளை பாட புத்தகத்துல தான் பார்த்துருக்கேன், நேர்ல பார்த்ததில்ல. போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்ப்பா. வேண்டாம்ப்பா, அந்த மாதிரி இடத்துக்கு போகக்கூடாது. போறதுக்கு முன்னாடியே பயந்தா எப்படிப்பா? ஒன்றும் ஆகாது, வாங்கப்பா போகலாம்.
அப்படி ராஜுவும் சின்னையாவும் ரெண்டு பேரும் குகைக்குள்ள போனாங்க.
அப்பா, இந்த பெட்டியை பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசா இருக்குன்னு? ஆமாப்பா, இதுல ஏதோ எழுதி வச்சிருக்கு. உனக்கு படிக்க தெரியும்ல, அதுல என்ன எழுதியிருக்குன்னு படி. இது அதிர்ஷ்டமோ துரதிர்ஷ்டமோ நிறைஞ்ச பெட்டி. உங்களுக்கு திறக்கணும்னு விருப்பம் இருந்தா பக்கத்துல இருக்கிற கல்லுக்கு கீழே சாவி இருக்கு, வேணும்னா திறந்துக்கோங்கன்னு எழுதியிருக்குப்பா. ம் சரி இரு, நான் போய் பார்க்கறேன். சாவி இங்க தாண்டா இருக்கு, திறந்து பார்க்கலாம்.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் அந்த பெட்டியை திறந்து பார்த்தப்போ அதுல ஒரு புத்தகம் இருந்துச்சு. இந்த பெட்டியில சில நாணயங்கள் இருக்கு. அந்த நாணயங்களை வச்சு யாரு நல்ல காரியம் பண்றாங்களோ அவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு போட்டிருந்துச்சு. அப்படியே யார் இந்த நாணயத்தை சுயநலத்துக்கு பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு துரதிருஷ்டம் வரும் அப்படின்னு போட்டிருக்கு.
இதுக்கு தானா இந்த பெட்டி மேல அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம்னு போட்டு வச்சிருக்கு? சரி சரி, இப்ப இந்த நாணயத்தை வச்சு என்ன பண்றது? எங்க பள்ளிக்கூடம் விழற நிலமையில இருக்குப்பா. இந்த நாணயங்களை வச்சு என் பள்ளிக்கூடத்தை சரி பண்ணிடலாமா? நல்ல யோசனை தான்ப்பா, எல்லாருக்கும் பயன்படும் இல்ல, அப்படியே செய்யலாம்.
அப்படி சின்னையா இடிஞ்சு விழுற நிலைமையில இருந்த அந்த பள்ளிக்கூடத்தை அந்த நாணயத்தை வச்சு சரி பண்ணான். அப்படியே அந்த ஊருக்கு தனியா அவன் சாலைகளையுமே உருவாக்குனான். என்னங்க, உங்களுக்கு தெரியுமா, இந்த ஊர்ல யார் வயலையும் விளைச்சல் நல்லா வரல. ஆனா நம்ம விளைச்சல் தான் நல்லா வந்திருக்குங்க. நம்ம விளைச்சலுக்காக எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க கூட. அப்ப சின்னையா நடந்தது எல்லாமே தேவி கிட்ட சொன்னாரு. ஒரு நாள் ராகவையா அவருடைய நண்பனான பீமையா கிட்ட,
பீமையா, இந்த சின்னையாவுக்கு எங்கிருந்து பணம் கிடைச்சது? என்கிட்ட வேலை பார்க்கறவன் அவன். ஊர் பள்ளிக்கூடத்தை இப்ப அவன் தான் கட்டிக்கிட்டு இருக்கானாமே. அந்த சந்தேகம் ஊர்ல எல்லாருக்கும் தான் இருக்கு. அவன்கிட்ட அவ்வளோ பணம் இருந்தும் உன்கிட்ட எதுக்கு தான் கூலி வேலை பார்க்கறானோ?
எனக்கு ஏதோ தப்பா தோணுது. என்னமோ நடந்துகிட்டு இருக்கு. அந்த சின்னையா எதையோ மறைச்சி வச்சிருக்கான். அப்புறம் இன்னொரு விஷயம், ஊர்ல எல்லாரும் உன்னை விட அவன்தான் நல்லவன்னு பேசிக்கிறாங்க. பேசட்டும், நல்லா பேசட்டும். அந்த சின்னையாவுக்கு அவ்வளோ பணம் எங்கிருந்து வருதுன்னு நான் கண்டுபிடிக்கிற வரைக்கும் பேசட்டும். சரிடா, நான் கிளம்புறேன்.
அப்படி ஒரு நாள் சின்னையா வயலுக்கு போகும்போது அவனுக்கு தெரியாம ராகவையா அவன் பின்னாடியே போய் அவன் குகைக்குள்ள போறத பார்த்தாரு. அதனால குகைக்கு வெளியில இருக்கிற ஒரு மரத்துக்கிட்ட நின்னுக்கிட்டு இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு.
என்ன இது, இந்த சின்னையா எதுக்கு இந்த குகைக்குள்ள போறான்? வெறும் கையோட போய் ஒரு மூட்டையோட திரும்பி வரானே. குகைக்குள்ள நிச்சயம் ஏதோ இருக்கு, நான் போய் அதை எடுத்துக்கிறேன்.
அப்படி ராகவையா அங்கிருந்து குகைக்குள்ள போய் அங்க இருக்கிற புத்தகத்தை எடுத்து படிச்சு,
இந்த சின்னையா சரியான முட்டா பைய. இந்த புத்தகத்துல அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம்னு எழுதி இருக்கிறத பார்த்துட்டு மொத்த பணத்தையும் எடுத்துக்கிட்டு போய் ஊருக்கு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். இந்த பணத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேன்
அப்படின்னு ராகவையா அதுல இருக்கிற நாணயங்களை கொண்டு போய் அவனுடைய சுயநலத்துக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சான். இப்படி சில நாட்கள்ல அவனுக்கு ஒவ்வொன்றும் நஷ்டமாயிக்கிட்டு இருந்துச்சு. வயல் எல்லாமே வறண்டு போச்சு. திருடனுங்க ராகவையா வீட்டுல புகுந்து எல்லாத்தையும் திருடிக்கிட்டு போயிட்டானுங்க. மொத்தத்துல அவரு ரொம்பவும் ஏழையா ஆயிட்டாரு. அப்ப ஒரு நாள் ராகவையா சின்னையாவ பார்க்க போனாரு.
நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் சின்னையா. நீ அந்த குகைக்குள்ள போனதை பார்த்துட்டு நானும் அந்த குகைக்குள்ள போனேன். அங்க இருந்த எல்லா பணத்தையும் என் சுயநலத்துக்கு பயன்படுத்திக்கிட்டேன். அதனால இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்துட்டேன். இப்ப எதுவும் பண்ண முடியாது. தப்பு பண்ண தண்டனை அனுபவிக்கிறேன். ஆனா நீ அப்படி இல்லை, ரொம்ப நல்லவன். உனக்காக இல்லாம ஊருக்காக அதை பயன்படுத்தின. தெரிஞ்சு பண்ணாலும் தெரியாம பண்ணாலும் தப்பு தப்பு தான். நாம அதுக்கான தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். ஏதோ இப்பவாவது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களே, இது ஒன்னே உங்களுக்கு போதும். இன்னிலிருந்து இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள்லாம் விட்டுட்டு நல்லபடியா யோசிக்க ஆரம்பிங்க. அப்ப உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
அப்படி ராகவையா மனசு மாறி நல்ல வேலைகளை செய்ய ஆரம்பிச்சான். அப்படி சில நாட்கள்ல அவன் இழந்தது எல்லாமே மறுபடியும் அவனுக்கு கிடைச்சிருச்சு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, அதிர்ஷ்டங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. எப்பவுமே நாம நேர்மையான வழியில நாலு பேருக்கு உதவி செய்யறோமோ அப்ப அந்த அதிர்ஷ்டம் நம்மள தேடி வரும். ஆனா எல்லாத்தையுமே நாம மட்டும் வச்சுக்கணும் அப்படின்னு சுயநலமான எண்ணம் இருந்துச்சுன்னா நம்ம கிட்ட இருக்கிற அதிர்ஷ்டம் கூட நம்மள விட்டுட்டு போயிடும். எப்பவுமே சுயநலமா யோசிக்காம நாலு பேருக்காக யோசிச்சா மட்டும்தான் நாமளும் நல்லா இருக்க முடியும்.